கடைசி செய்தி, ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சாரகராக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரு விதமான மருந்து இல்லாத மருத்துவம், ஸ்ரீபாத சிகிச்சை அப்படின்னு சொல்கிறாங்க, அதனுடைய நிபுணராகவும் சுந்தர்ராஜன் அவர்கள் இருந்திருக்கிறார். அவருக்கு 78 வயது, திடீரென மாரடைப்பால் மரணம் அடைந்திருக்கிறார். இந்த செய்தி எப்படி?
அவருக்கு நம்முடைய ஸ்ரத்தாஞ்சலி செலுத்துவோம். ShreeTV நேயர்கள் சில பேருக்கு அவரை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். இந்த இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த சமுதாயத்துல பல பேர் வந்து தனக்காக மட்டுமே சுயநலமா வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துல தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க சமுதாயத்துக்காக நாட்டுக்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பல பேர் இன்னைக்கு இருக்காங்க. பல ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் ஒருத்தர் தான் இவர். தன்னுடைய வாழ்க்கையில 43 ஆண்டுகள் முழுக்க முழுக்க நாட்டுக்காக கொடுத்துட்டார். பல பகுதிகளில் ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல சேர்ந்து பணிபுரிந்திருக்கிறார். ஆத்தூர்ல, இதே போல பல இடங்கள்ல, சென்னையில பல இடங்கள்ல அவர் வந்து இதே போல லாலா லஜ்பத் மெஹரான்னு நினைக்கிறேன். அவர் வந்து நியூரோ தெரப்பி என்ற ஒரு சிகிச்சை முறை. அது என்னன்னா, இப்ப நம்ம யோகாசனம் பண்றோம். யோகாசனம் பண்ணும்போது உடம்பு அப்படி மடிப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து உடம்புல வந்து சில ஆர்கன்ஸ் வந்து நசுக்கப்படும். அப்படி நசுக்கி விரியும் போது என்ன ஆகும்னா அங்கே பிளட்டு ஃப்ளோ ஆகும். அது என்ன கான்செப்ட்னா, அது யோகா தெரப்பின்னு சொல்றாங்க. உங்களுக்கு எந்த வியாதி வந்தாலும் வந்து அந்த வியாதியை சரி பண்ணக்கூடிய அமைப்பு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கு. நீ எக்ஸ்டர்னலா மருந்து சாப்பிட வேண்டியது அவசியம் இல்லை. ரத்த ஓட்டத்தை ஒரு குறிப்பிட்ட ஆர்கனுக்கு அதிகமாக கொஞ்ச நேரம் அதை ப்ரெஸ் பண்ணி செலுத்தினோம்னா போகும். அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கொண்டே இருந்தோம்னால் எல்லா வியாதிக்கும் இயற்கையாகவே குணமாயிடும். இப்படிப்பட்ட சிகிச்சை முறையை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இது யோகா பேஸ்டு தான். இப்போ அக்யூ ப்ரெஷர், அக்யூ பஞ்சர் சொல்றாங்க இல்லையா, இதே கான்செப்ட் தான், ஒரே பிரின்சிபல் தான். இவர் அந்த முறையை பற்றி கேள்விப்பட்டோன்னு அங்கேயே போய் 6 மாசம் தங்கி படிச்சு அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்து வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 700 பேருக்கு மேல இந்த சொல்லி கொடுத்துருக்காரு. அதே போல இந்த மருந்தில்லா மருத்துவத்தை மருந்தில்லாமே குணப்படுத்த முடியும். அதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அதையே கொடுத்துட்டார். அது ஒரு நல்ல ஒரு முயற்சி. அப்படி சமுதாயத்துக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு பெரிய மகான்னு சொல்ல முடியும். இப்படி ஆயிரக்கணக்கான பேர் ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல அப்படியே அமைதியா இருக்காங்க. எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது, ராமகோபாலன் எழுதிய பாட்டு. அதுல என்னன்னா, பாரத தாய்க்கான திருக்கோயிலை புனர் நிர்மாணம் செய்ய போகிறேன், அந்த பெரிய கோபுரம் கட்ட போறோம், அந்த ஆலயத்தை கோபுரத்தை தாங்கக்கூடிய பெயர் தெரியாத அடித்தள கல்லாக நான் மாறுறதுக்கு எனக்கு நீ ஒரு வாய்ப்பு கொடு என்று கடவுள்கிட்ட வேண்டுகிறார். எவ்வளவு அருமையான பாட்டு பாருங்க. அப்ப அதே போல வாழ்ந்து காட்டி வருவார். இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க, தன்னுடைய பெயர் வெளியிலே தெரியாமல் மௌனமாக அமைதியாக ஒரு பெரிய புரட்சி பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய சேவா பாரதி இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் வாழ்ந்து வழிகாட்டி போயிருக்கிறார். ஆகவே அவருக்கு நம்முடைய அஞ்சலிகளை செலுத்துவோம்.
ஓம் சாந்தி, சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.